மக்களின் நோயை போக்குவேன் என்று ஜெப கூட்டம் நடத்திய டிஜிஎஸ் தினகரன் பல நாள் மருத்துவமனையில் இருந்து உயிரை விட்டார். உலகமே என் கைக்குள் என்று சொல்லி கையை சுழற்றி விபூதியும் வாயிலிருந்து லிங்கமும் எடுத்த புட்டபர்த்தி சாய்பாபா சுவாச கோளாறால் மருத்துவமனையில் உயிரிழந்தார். நான் கடவுளின் தூதுவர், எனக்கு கடவுளிடமிருந்து நேரடியாக செய்தி வருகிறது எனச் சொன்ன மிர்சாகுலாம் கடைசியில் கக்கூசில் கவுந்தடித்து விழுந்து இறந்து போனார். நானே ஆதிபராசக்தி, கடவுளின் மறு உருவம் என ஊருக்கே அருள் வாக்கு சொன்ன பங்காரு அடிகள் மாரடைப்பால் உயிரிழந்தார். அற்புதங்கள் செய்வதாக மாயாஜால வித்தையை காட்டிக்கொண்டு தன்னை கடவுள் என வாதிட்ட இவர்கள் அனைவருமே வயதாகி நோயாலும் விபத்தாலும் இறந்து போனார்கள். ஆனாலும் எவ்வித சிறுமாற்றமும் இல்லாமல் உலகம் அதன்பாட்டுக்கு இயங்குகிறது. எல்லா மனிதரையும் போல பிறந்தார்கள், உண்டார்கள், உறங்கினார்கள். அதேபோல் எல்லா மனிதரையும் போல இறந்தும் போனார்கள். அப்போ தன்னை கடவுள் என சொல்லிக்கொண்டு இவர்கள் அனைவரும் சாதித்தது என்ன? ஆம், ஒன்றே ஒன்றுதான் சாதித்தார்கள். அதுதான் பணம், சொத்து, ஆடம்பர வசதிகள். இலகுவாக சம்பாதிக்க இது ஒன்றே வழி என கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பக்தியின் பெயரால் பல கோடிக்கு அதிபதியானார்கள். சிந்திக்க மறந்த கூட்டம் சில்லறையை அள்ளி வீசியது. ஆனால் இறப்பு என்ற ஒன்று வந்து இவர்களின் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றி விடுகிறது. எந்த மதமாக இருந்தாலும் மனிதன் எப்போதுமே கடவுளாக மாட்டான். மக்கள் இதை உணர்ந்து நடந்தால் ஏமாற்றும் நபர்கள் உருவாக மாட்டார்கள்.